Hello friends, summer season ஆரம்பிச்சாச்சு இல்லையா? அரிசி மாவில் வடகம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் உப்பு போட்டு பச்சை மிளகா உரப்புக்கு தகுந்த மாதிரி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இது மாதிரி நல்லா வடிகட்டிக்கங்க. வடிகட்டி நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கங்க. கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாறு. ஒரு கிலோ பச்சை அரிசிக்கு நூற்றம்பது ஜவ்வரிசி போட்டு மிஷினில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். நம்ம சலிக்கணுங்கிறது கூட கிடையாது. நல்லா மாவு நைஸாக இருந்தால் சலிக்க வேண்டாம். இப்போ நல்லா கொதிக்கிறது. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா மாவு ஒட்டாமல் நல்லா வரும். ஒரு பிளேட்டில் எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி நீங்கள் புழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக் பேப்பரில் கூட நீங்கள் வடகத்தை புழிஞ்சிக்கலாம். ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சாலே போதும். இப்போ வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்களுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். நீங்கள் இதை சாப்பாட்டுக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது மாதிரி நான் எல்லாம் புழிஞ்சிருக்கேன். நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் இயர் ஆனாலும் கெட்டு போகாது. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம இப்போ வடகத்தை பொரித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது தான் இது. நீங்களும் இதை மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்டான வடகம் ரெடி. Thank you friends.